வணக்கம், welcome to Varnika news channel. Baahubali the beginning மற்றும் பாகுபலி 2 தி கன்க்ளூஷன் ரெண்டு படங்களையும் சேர்த்து ஒரே படமா bahubali the epic மறு எடிட் பண்ணி ரிலீஸ் பண்ண போறாங்க. இதில் என்ன ஸ்பெஷல்னா, ரெண்டு படத்தையும் சேர்த்து 3 மணி நேரம் 45 நிமிடம் ஓடக்கூடிய ஒரே படமா மாற்றியிருக்காங்க. பழைய படத்துல இல்லாத புதுசா எடிட் செய்யப்பட்ட காட்சிகள் மற்றும் மேம்படுத்தப்பட்ட தரத்துல என்ஹான்ஸ்ட் குவாலிட்டி சினிமா அனுபவத்தை கொடுக்க போறாங்க. இது பாகுபலி படத்தோட 10வது ஆண்டு நிறைவை கொண்டாடும் வகையில வருது. இந்த பாகுபலி the epic திரைப்படம் அக்டோபர் 31, 2025 அன்னைக்கு உலகெங்கும் ரிலீஸ் ஆக இருக்கு. ரசிகர்கள் இப்போதே அட்வான்ஸ் புக்கிங்ல பயங்கர ஆர்வம் காட்டி வராங்க. மறுபடியும் அந்த மேஜிக்கை பெரிய திரையில பார்க்கலாம். அன்னைக்கு உலகெங்கும் ரிலீஸ் ஆக இருக்கு. ரசிகர்கள் இப்போதே அட்வான்ஸ் புக்கிங்ல பயங்கர ஆர்வம் காட்டி வராங்க. மறுபடியும் அந்த மேஜிக்கை பெரிய திரையில பார்க்கலாம். இந்த பாகுபலி the epic திரைப்படம் ரசிகர்களுக்கு ஒரு சாதாரண ரீ ரிலீஸ் மாதிரி இல்லாம ஒரு உயர்தரமான சினிமா அனுபவத்தை, பிரீமியம் சினிமாட்டிக் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கணும்னு முடிவெடுத்திருக்காங்க. அதுக்காக பண்ணியிருக்கிற வேலைகளை பாருங்க. இந்த தடவை படத்தை ஐமேக்ஸ், 4DX, Dolby cinema போன்ற அதிநவீன திரையரங்கு வடிவங்களிலும் ரிலீஸ் பண்ண திட்டமிட்டிருக்காங்க. முதல் பாகம் ரிலீஸ் ஆன போது இந்த வாய்ப்பு கிடைக்கலை. இப்போ இதை ஒரு பெரிய பிளஸ்ஸா பார்க்கிறாங்க. படத்தோட சவுண்ட் மற்றும் விஷுவல்ஸ் எல்லாமே மறுவடிவமைப்பு, ரீமஸ்டர்ட் செய்யப்பட்டு புதுப்பிக்கப்பட்டிருக்கு. முக்கியமாக எம். எம். கீரவாணி சாரின் இசைக்கு இது ஒரு பெரிய விருந்தா இருக்கும்னு சொல்றாங்க. இரண்டு பாகங்களோட மொத்த ஓடும் நேரம் சுமார் 5 மணி நேரம் 48 நிமிடங்கள் இருக்கும். ஆனா இந்த தி எபிக் பதிப்பை 3 மணி நேரம் 45 நிமிடங்கள் மட்டுமே ஓடும்படி கத்தரிச்சு மிகவும் விறுவிறுப்பான அனுபவமாக மாத்தியிருக்காரு ராஜமௌலி. இந்த ரீ ரிலீஸோட முக்கிய நோக்கம் பணம் சம்பாதிக்கிறது இல்லையாம். படத்தோட தயாரிப்பாளர் சோபு யார்லகட்டா என்ன சொல்லியிருக்காருன்னா, பாகுபலி படம் பார்த்து 10 வருஷம் ஆகிடுச்சு. இந்த படத்தை மொபைல் போன், டிவியில மட்டும் பார்த்த ஒரு புது தலைமுறை இருக்கு. அவங்க எல்லாரும் இந்த பிரம்மாண்டத்தை ஒரு தடவையாவது பெரிய திரையில பார்க்கணும்னு ஆசைப்படுறோம். திரும்பவும் அந்த படத்தோட மேஜிக்கை மக்கள் உணர்ந்து வாழணுங்கிறது தான் எங்க இலக்குன்னு சொல்லியிருக்காரு. அதனால இது வெறும் ரீ ரிலீஸ் இல்லாம ஒரு பாகுபலி திருவிழாவாக இருக்க போகுதுன்னு ரசிகர்கள் ரொம்ப எதிர்பார்ப்போட காத்துட்டு இருக்காங்க. அந்த எதிர்பார்ப்புக்கு காரணமான ஒரு முக்கியமான கேள்வியும் அந்த சர்ப்ரைஸ் எடிட்டில் எப்படி போகும்ங்கிறதும் தான் இப்போ எல்லாரோட மனசுல இருக்கு. முதல் பாகமான பாகுபலி தி பிகினிங் இன் கிளைமாக்ஸ்ல கட்டப்பா ஏன் பாகுபலியை கொன்றார் என்ற கேள்விதான் ஒட்டுமொத்த இந்தியாவையே கிறங்கடித்தது. இப்போ இந்த இரண்டு படங்களையும் ஒரே பாகுபலி தி எபிக் ஆக பார்க்கும்போது அந்த சஸ்பென்ஸ் எப்படி இருக்கும்? இரண்டு படங்களோட கதையும் கிட்டத்தட்ட 2 மணி நேரம் குறைக்கப்பட்டு இன்னும் விறுவிறுப்பாகவும் நேர்த்தியாகவும் சொல்லப்பட்டிருக்கு. முதல் பாகத்தின் முடிவில் காத்திருந்த சஸ்பென்ஸ் இரண்டாவது பாகத்தின் பிளாஷ்பேக் காட்சிகள் மூலம் விடை பெற்றது.
இப்போது ஒரே படமாக பார்ப்பதால் அமரேந்திர பாகுபலியின் கதை ஆரம்பிச்சு அவர் எப்படி மகாராஜாவாக பொறுப்பேற்றார், எதற்காக கொல்லப்பட்டார், பிறகு அவரது மகன் மகேந்திர பாகுபலி எப்படி மகிழ்மதிக்கு திரும்பினார் என்பது எந்த தடங்கலும் இல்லாமல் ஒரே வீச்சில் கதையா போகும். இந்த ஒற்றை எடிட் மகிழ்மதியின் வீரமும் காட்டிக் கொடுப்புகளும் நிறைந்த முழு வரலாற்றையும் ஒரு காவியமாக ஒரே நேரத்தில் பார்க்கும் அனுபவத்தை கொடுக்கும். இதுவே மிகப்பெரிய சர்ப்ரைஸாக இருக்கும். இதை இந்தியால மட்டும் இல்லாம வெளிநாடுகளிலும், குறிப்பாக அமெரிக்கா, ஜப்பான் போன்ற நாடுகளில் பிரீமியம் ஃபார்மட்ஸில் ரிலீஸ் பண்ண திட்டமிட்டிருக்காங்க. அதனால தான் இதை பாகுபலியின் கொண்டாட்ட ஆண்டு, இயர் ஆஃப் செலிப்ரேஷன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ரீ எடிட்டட் வெர்ஷன் ஏற்கனவே படம் பார்த்தவங்களுக்கும் புதுசா பார்க்க போறவங்களுக்கும் ஒரு மறக்க முடியாத சினிமா அனுபவத்தை கொடுக்கும்னு படக்குழு ரொம்ப நம்பிக்கையோட இருக்காங்க.